பல ஆண்டுகள் விளக்கமறியலில் இருந்த உபாலிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு டிசம்பர் பதினேழு பிணை கிடைத்தது. ஆனால் அந்த பிணை தனது மரண சாசனமாக அமையும் என்று அவர் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். அன்று உபாலிக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருந்தது. வழக்கு விசாரணை முடிந்ததும் அவர் பிலியந்தலை நோக்கிச் சென்ற ஒரு தனியார் பேருந்தில் ஏறினார். சரியாக பொகுந்தர சந்தடிக்கு அருகில் உபாலி பேருந்திலிருந்து இறங்கினார். பேருந்திலிருந்து இருந்து இறங்கி ஒரு அடி கூட முன்னால் வைக்க முடியவில்லை. வேகமாக வந்த ஒரு வேன் மற்றும் கார் அவர் அருகில் நின்றன. அதிலிருந்து இறங்கிய ஆயுததாரிகள் பட்டப்பகலில் நடுத்தெருவில் வைத்து சொத்தி உபாலியை சுட்டுக் கொன்றனர். ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. துப்பாக்கிச் சூடு பட்டு விழுந்த உபாலியை அந்த கும்பல் வேனில் ஏற்றிக்கொண்டு சென்றது. பொகுந்தரையிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்டு சென்று மீண்டும் அவரை சுட்டுவிட்டு சடலத்தை வீதியோரத்தில் வீசிவிட்டு அந்த கொலையாளிகள் தப்பிச் சென்றனர். இந்த படுகொலையை ஒரு எதிர் பாதாள உலகக் கும்பல் கடுவெலரஜா அல்லது வேறு குழு செய்ததாக கூறப்பட்டது.